உண்மை வெல்லும் புதிய நேரத்தில் வரும் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பது மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
Meenakshi Sundaram.
Sir, உங்களை மாதிரி உதவி பண்ற உள்ளங்களுக்கு எங்க ஆட்டோ சங்கத்துல ஒரு சீக்ரெட் கோடு கொடுப்பாங்க. அதை யூஸ் பண்ணி நீங்க ரெண்டு வாட்டி சவாரி ஃப்ரீயா போலாம்.
ஆஹா, சூப்பர் ஆஃபரா இருக்குதே. ஆமா, அது என்ன சீக்ரெட் கோடுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
நீங்க ஏதாவது ஒரு ஆட்டோவை பார்த்து நிக்குமோ நிக்காதோ அப்படின்னு சொன்னா அந்த கோடு வேட புரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த ஆட்டோக்காரு எங்க சார் போகணும்னு கேட்பான். நீங்க அந்த ஆட்டோல ஏறி ஃப்ரீயா போலாம்.
அடடா, பிரமாதம். எச்சுச்சுமி, நான் வேணா அந்த கோடு வேட கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கட்டுமா?
Okay sir.
நிக்குமோ நிக்காதோ?
கோடு வேட அக்செப்டட். எங்க சார் போனா?
இரு, நான் எங்க போகணும்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் இருக்குது. அதாவது போற வழியில நான் ஒரு ஒயின் ஷாப்ல நிறுத்த சொல்லுவேன். கொஞ்ச நேரம் நீங்க நிறுத்தணும். அது ஓகே, நான் வண்டியில ஏறுறேன்.
ஓகே சார், ஏறுங்க சார்.
சரி சரி.
இந்த பக்கம் டோல்கேட் இருக்கு சார்.
ஓ, இங்க வழி இல்லையா? அப்ப அந்த பக்கமே வரேன்.
ம், போலாம்.
ம், அண்ணே சீக்கிரம் வண்டி எடுங்க.
சரிம்மா.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
இந்த வீடு தானா?
ஆமா. ஏன் கேக்குற?
இல்ல, பொதுவா இந்த கடத்துறவங்களெல்லாம் இந்த மாதிரி பழடைஞ்ச பங்களாவில தான் வைப்பாங்க, அதான் கேட்டேன்.
ஏ ஏ என்ன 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 கேட்ட?
இல்ல, இதான் உங்க வீடான்னு கேட்டேன் சார்.
ஆமா, சரி, எவ்வளவு ஆச்சு?
அதான் உங்களுக்கு ஃப்ரீன்னு சொன்னேனே சார்.
ஓ, சரி சரி சரி. அதே நீ பர்ஃபெக்டா இருக்கியா இல்ல என்னை ஏமாத்துவியான்னு நான் டெஸ்ட் பண்ணேன். இது யார் அது? ஆ ஆ ஆ ஹலோ, இவர் யாரு? ஆமா, இவங்கெல்லாம் யாரியா?
சார், உங்களை டிராப் பண்ண நான் வந்தேன்ல சார், அதே மாதிரி என்ன டிராப் பண்ண இவர் வந்திருக்காரு.
இவரை டிராப் பண்ண தான் நான் வந்தேன்.
ஆமா சார், நாங்க ஆட்டோக்காரங்களாம் ஒத்துமையா இருக்கோம்.
பார்த்தாலே தெரியுது. சரி, வந்தது வந்துட்டீங்க, உள்ள வாங்க. எங்க பாஸ நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
கண்டிப்பா சார், அதுக்காக தானே வந்திருக்கோம்.
நான் எங்க பாஸ உங்களுக்கு அறிமுகப்படுத்துவேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் குத்து மதிப்பு தான் சார்.
ஆ
தொண தொணன்னு பேசாம உங்க பாஸை கூப்பிடுங்க.
ஆ ஓகே ஓகே, கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.
முதல்ல எத்தனை பேர் சார் உள்ள இருக்கீங்க?
ஆ நான், எங்கள் பாஸு, அப்புறம் ஒரு மூணு அல்லகை. ஆமாம், அதையே நீ கேட்குற.
சும்மா ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு தான்.
ஆ ஓகே, இப்போ நான் கூப்பிட்றேன் பாரு. ஏ கலா, ஏ கலா கலா, ஏ கலா. ஆ ஆஹா, பொம்பளை எல்லாம் கிடையாது, ஆம்பளை தான்.
உங்க பாஸ் பொம்பளையா? பொம்பளை பேர் சொல்லி கூப்பிடுறீங்க?
பேரு கலாதர். நான் செல்லம்மா கலா கலா கலான்னு கூப்பிடுவேன். இப்போ கூப்பிடுறேன் பாரு. ஏ கலா, ஏ கலா கலா, வெளியே வா. பாஸ்.
டேய், யாரா இவங்கெல்லாம்? எதுக்குடா வந்திருக்காங்க?
என்ன பாஸ் கிறுக்குத்தனமா கேள்வி கேட்குறீங்க? காக்கி சட்டை போட்டிருக்கிறாங்க, ஆட்டோவில் வந்திருக்கிறாங்க. அப்படி இருந்து இவங்கெல்லாம் யாருன்னு கேட்குறீங்க? இவங்கெல்லாம் ஆட்டோக்காரங்க.
ஏண்டா ஒரு வேலையும் நீ உருப்படியா செய்ய மாட்டியா?
பாஸ்.
என்ன
என் வேலையை நான் பக்காவாக தான் முடிச்சிருக்கேன் பாஸ்.
ஆ
ஆ இவங்க இருக்காங்க இல்லையா, இவங்க தான் ஆட்டோ சங்க தலைவி.
ஆ ஆ ஏண்டா நீ ஒருத்தன் வர்றதுக்கு நான் மூணு ஆட்டோக்கு பணம் கொடுக்கணுமா?
ம்
நோ, ஃப்ரீ.
ஆ ஃப்ரீயா?
ஆ அதுல ஒரு ரகசியம் அடங்கி இருக்கு.
எப்படிரா? ஐயோ, ஏண்டா மறுபடியும் குடிச்சிருக்கியா?
ம், மறுபடியும் நான் குடிக்கணும், அப்பதான் நைட் நான் நடக்க முடியும்.
ஐயோ, ஏண்டா ஒரு வேலையும் நீ உருப்படியா செய்ய மாட்டியாடா?
என்ன பாஸ் சும்மா கேட்டதையே திருப்பி திருப்பி அதே கேட்டுட்டு இருக்கீங்க.
ஆ
நான் குடிச்சிருக்கேனா இல்லை நீங்க குடிச்சிருக்கீங்களா?
ஆ
அது இருக்கட்டும். இப்ப நீங்க என்ன கேட்டீங்க? ஒரு காரியத்தை நான் உருப்படியா செய்ய மாட்டேனா அப்படின்னு தானே கேட்டீங்க.
ஆ ஆமா.
ம்
என் மேல சந்தேகப்படாதீங்க பாஸ். வேணா அந்த சங்க தலைவி பாரதி கிட்ட கேட்டு பாருங்க.
பாரதியா? எந்த பாரதி?
என்ன பாஸ் மீனாட்சி சொல்லல, அவங்க அப்பாவுக்கு தானே ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்குது அந்த பாரதி.
ஆ ஐயோ
ஏமா உங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனதை பத்தி நான் முக்கி முக்கி பேசி என் போதை இறங்குது, நீ கண்டினியூ பண்ணுமா.
ஆமா சார், எங்க அப்பாவுக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு.
ஐயோ, யோ, அந்த பாரதியா இது?
ஆ
அவனை ஏன் எங்க கூட்டு வந்த?
என்ன பாஸ் இன்னும் என் மேல சந்தேகமா உங்களுக்கு? உங்களுக்கு இன்னும் அப்படி சந்தேகமா இருந்தா உள்ள இருக்கிற மீனாட்சியை கூப்பிட்டு வந்து பாரதிக்கிட்டே டைரக்டா கேட்க சொல்லுங்க.
ஆ
அதுக்கப்புறம் நான் என் வேலையை எவ்வளோ பர்ஃபெக்டாக செஞ்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்.
ஐயோ, டேய் டேய், இவன் ஓவரா குடிச்சிட்டு உளறிட்டு இருக்காயா, உள்ள விட்டு போடா.
சார் வாங்க சார், உள்ள போலாம்.
ஐயோ,
ஏய் ஸ்டாப். என்ன பாஸ் உள்ள போலாங்கிற, அதுக்குள்ளேவா நம்ம மாட்டிக்கிட்டோம்?
டேய் சுமாரா.
அம்மா, இவரை டிராப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஏமா, உங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஜிஹெச்ல அட்மிட் ஆயிருக்காருல்ல, அங்க போகாம இங்க நின்னுட்டு என்னம்மா பண்ற?
பாஸ், ஒரு ஸ்மால் கரெக்ஷன்.
என்ன?
ஜிஹெச் கிடையாது, ஆர்ஏஎம் ஹாஸ்பிடல்.
டேய்,
எந்த சூழ்நிலையிலையும் நான் அதை பர்ஃபெக்டா ஞாபகம் வச்சிருப்பேன்.
ஓ, நீங்க எல்லாம் கிளம்புங்க.
சார், நீங்களும் ஆஸ்பத்திரிக்கு வாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கா? நானா? எதுக்கு?
இப்ப நல்லா இருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நல்லா இருக்க மாட்டீங்களே.
நல்லா இருக்க மாட்டேனா?
அண்ணே வாங்க.
ஏய்,
நல்லா அடிங்க. அண்ணே, நீங்க பாத்துக்கோங்க, நான் போய் கூட்டு வரேன்.
சரி பாரதி.
மீனாட்சி, மீனாட்சி, நீ ஒண்ணும் பயப்படாத.
முதல்ல அவளை அவுத்து விடுங்க.
ஆ.
ஏய், யார் நீ? எதுக்கு அவுக்குற? யார கேட்டு கட்டையில அவுக்குற? ஏய், தலைமா.
என்ன?
ஐயோ, ஐயோ, ஐயோ,
ஓடுங்க, ஓடு. ஓடுங்க ரெண்டு பேரும் இங்க. ஓடு,
சீக்கிரம் போக்கா. முதல்ல அவளை அவுத்து விடுங்க.
ஆ சரி மீனாட்சி.
ஏய், எங்க கிட்ட இருந்தே தப்பிச்சிருவீங்களா? புடுறாவல.
ஏய் ஏய், விடுடா. விடுங்கறல, விடு.
ஏய், விடுங்கடா. வைஷு, கட்ட ஊத்து விடு.
ஏய், விடுங்கடா.
சீக்கிரம்.
ஏய்
ஏய், விடுங்கடா.
ஏய், கொல்ல விட மாட்டேன். ஏய்
ஏய், விடுடா. ஏய், டேய், விடுங்கடா. விடுங்கடா சொல்றேன்ல. போடா. போ. போ. ஓடு. டேய், விடுங்களா?
ஏய் ஏய், விடுடா.
விடுடா. ஓடு.
ஓடுங்க.
ஐயோ, ஐயோ, ஓடு. உனக்கு ஒண்ணும் ஆகலல?
நல்லா தான் இருக்கேன்.
சரியான டைமுக்கு நீ வந்த.
அது நீ தான் சூசகமா எல்லா தகவலும் சொல்லிட்டி, நான் எப்படி வராம இருப்பேன்? நான் மட்டும் இல்ல, நம்ம ஆட்டோக்கார அண்ணனுங்களும் வந்திருக்காங்க. அவங்கள அடிச்சு உட்கார வச்சிருக்காங்க.
ஆ சரி, வா போலாம். வைஷு, ஆ போன கொடு, போலாம் வா.
இங்கதான் இருக்கியா? இதுக்கெல்லாம் நீதான் காரணமா?
வேணாமா, நிறுத்து. இப்படி வா, இப்படியா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? எல்லாரும் அடிச்சு முடிச்சுட்டாங்கல்ல, நீ வேற அடிக்கணுமா? கிளம்புமா. எவ்வளவுதான் அடி வாங்குறது?
ஐயா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க ஐயா. அடிச்சதோட விட்டாங்க, போலீஸுக்கு போன் பண்ணாம இருக்காங்களே, சொல்லுங்க.
நல்லா ஞாபகப்படுத்துனீங்க. மீனாட்சி, போலீஸ்க்கு போன் பண்ணு.
கவுத்துட்டியே கவுத்துட்டியே. ஐயோ, போலீஸுக்கு போன் பண்றாங்கடா. ஏண்டா கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டியாடா?
Hello, police station.
ஐயோ,
ஆமா, ஒரு ரெண்டு பேரோட வேலை தான். அவனை தான் எங்களை கடத்தி வச்சிருந்தாங்க. இங்கதான் இருக்காங்க, வாங்க.
எல்லாம் உன்னாலதான்டா.
சீக்கிரம் வாங்க.
பார்த்தா காஃபி சாப்பிடுறியா?
வேணாண்ணா, எவ்வளவு டென்ஷன்ல இருக்கேன், காஃபி குடிக்கிறேன்றீங்க.
பிரபு, காஃபி சாப்பிடுறியா?
பா, என்னப்பா நீங்க இப்ப என்ன நிலைமையில இருக்கோம்? நீங்க பாட்டுக்கு பொறுப்பே இல்லாம காஃபி குடிக்கிறேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அங்க வயசுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ நாங்களாம் பயந்து போயிருக்கோம். உங்களுக்கு கொஞ்சம் கூட பயமாவே இல்லையா?
பா, என்னப்பா சிரிக்கிறீங்க?
ஏய், வைஷு யாரு கூடடா போயிருக்கா? மீனாட்சி கூட போயிருக்கா. மீனாட்சி இருக்கிற வரைக்கும் வைஷுக்கு ஒரு ப்ராப்ளம் வராது, எல்லாத்தையும் அவ பார்த்துப்பா.
என்ன இவர் ஒருத்தர்?
என்னடா இன்னும் காணோம்?
தெரியலையாண்ணா.
என்னம்மா என்னாச்சு? உனக்கு ஒன்றும் ஆகலல்ல?
எனக்கு ஒண்ணும் ஆகலப்பா.
அப்புறம் என்ன?
மீனாட்சி என் கூட இருக்கும்போது எனக்கு என்ன ஆகும்?
நான் சொல்லல மீனாட்சி காப்பாத்திடுவான்னு. என்ன மீனாட்சி அடிச்சு துவம்சம் பண்ணிட்ட போல இருக்கு.
எப்படிப்பா நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க?
ஏமா, ஒரு பொண்ணு தனியா ஆட்டோ ஓட்டுறான்னா எவ்வளவு தைரியம் இருக்கணும். எத்தனை பேரை ஃபேஸ் பண்ணிருப்பா. அதை வச்சுதான் சொன்னேன். என்ன மீனாட்சி, நான் சொன்னது கரெக்டு தானே?
ஆமா சார்.
எல்லா காரியத்தையும் இந்த மீனாட்சி கடங்காரி வந்து கெடுத்துட்டாளே. நம்ம பிளான் எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டா. அவங்க கிட்ட இருந்து இவ எப்படி தப்பிச்சு?
என்ன கங்கா, எப்படி இவங்க தப்பிச்சிருப்பாங்க அப்படின்னு ஹஸ்கி வாய்ஸ் மனசுக்குள்ள ஓடுற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா. இல்ல
அதானே.
ஆமாவோ இல்லையோ, நல்லதை நினைச்சா சரிதான். மீனாட்சி, என்ன நடந்ததுன்னு சொல்லு, இல்லாட்டி அவங்க மண்டையெல்லாம் வெடிச்சிரும்.
இப்படி வேற என்னை புலம்ப விட்டுட்டீங்களேடா.
ஓடுறா ஓடுறா. Hello police station.
ஐயோ ஐயோ,
ஆமா.
அப்போ இந்த கிட்னாப் விஷயத்துல எங்க அப்பாவும் கூட இருக்காரா?
எப்போ எந்த கிரிமினல் வேலை நடந்தாலும் அங்க உங்க அப்பா இருப்பார்.
அண்ணா, சும்மா கங்காவோட அப்பாவை குறை சொல்லிட்டே இருக்காதீங்க.
ஏன்?
அவர் இருந்ததுனால தான் இன்னைக்கு வைஷுவை காப்பாற்ற முடிஞ்சது.
ஏய், என்னைக்காவது அவர் யாருக்காவது ஏதாவது நல்லது பண்ணியிருக்காரா? இன்னைக்கு இந்த நல்லது நடந்திருக்குன்னா அதுக்கு காரணம் அந்த மீனாட்சியோட புட்சாலித்தனம். வைஷு, ஓகே தானே?
அப்பா.
நீ நீ ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ போ.
ம் ம் சரிப்பா.
கங்கா, எல்லாருக்கும் கொஞ்சம் காஃபி போட்டு கொண்டுறியாம்மா?
ம்.
மீனாட்சி, நீ யார் பெத்த பொண்ணோ தெரியலம்மா. நீ நூறு வயசு சீரும் சிறப்புமா இருக்கணுமா. உன்னோட உயிரை பணைய வச்சு என் பொண்ணு உயிரை காப்பாத்திருக்க. உனக்கு நான் எப்படி நன்றி சொல்ல போறேன்னே தெரியலம்மா.
இந்த வீட்டுக்கு என்ன கெட்டது நடந்தாலும் அது ஏன் மூலமா தான் நடக்கணும், மத்தவங்க மூலமா நடக்க கூடாது.
என்ன மீனாட்சி யோசிக்கிற?
இல்ல சார், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்ன வெறும் நன்றி சொல்லிட்டு சும்மா இருக்கேன்னு பாக்குறியா? என்னோட ஒரு சின்ன கிஃப்ட், இந்த மாசம் உன்னோட ஆட்டோ டியூவை நான் கட்டுறேன்.
அண்ணா, மீனாட்சி எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கு, அதுக்கு உங்களோட பரிசு இதுதானா?
ம்.
ஒரே ஒரு டியூ கட்டுறேன்றீங்க, உங்ககிட்ட இருந்து பெருசா பெருசா ஏதாவது எதிர்பார்க்குறேண்ணா.
சார் என்ன சார் சொல்றீங்க? காசுக்காகவா நான் இதெல்லாம் பண்ணேன்? வைஷு இல்லாம அந்த இடத்துல வேற யாரு இருந்திருந்தாலும் நான் இதை தான் சார் செஞ்சிருப்பேன்.
டேய் பார்த்தா, நீ ஏன்டா அவளை பிரிச்சு பார்க்கற? மீனாட்சி நம்ம வீட்டு பொண்ணு, அவளுக்கு இன்னொரு பரிசு காத்திருக்கிறது.
மாமா.
மீனாட்சி, இனிமே நீ ஆட்டோ ஓட்ட வேண்டாம்.
Thank you.
நல்லா படிச்சிருக்க.
ம்
எங்க ஆஃபீஸ்லயே உனக்கு ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் தரேன். மாசா மாசம் ஒரு நல்ல சம்பளமும் கொடுக்குறேன்.
ம்
கூடிய சீக்கிரம் நீ ஆஃபீஸில் ஜாயின் பண்ற. இந்த காக்கி சட்டைக்கு விடுதலை, ஓகேயா?
நானும் அதை தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆபீஸ்க்குள்ள எப்படா நுழையிறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்களே ஒரு லீடு கொடுத்துட்டீங்க.
ஏம்மா மீனாட்சி, என்னம்மா இப்படி யோசிக்கிற?
ஆ
அந்த ஆஃபீஸில் வந்து வேலை பார்க்கறதுக்கு உனக்கு இஷ்டம் இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அவர் என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே.
அண்ணா, எனக்கு ஒரு டவுட்டு. மீனாட்சி நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துட்டா வைஷு யார் கிளாஸுக்கு கூப்பிட்டு போவாங்க?
டேய், இந்த ஊர்ல ஒரே ஒரு ஆட்டோ தான் இருக்கா? முதல்ல இந்த ஆட்டோவை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு. ஆ?
ஆ சரிண்ணா.
மீனாட்சி, உனக்கு அன்னைக்கு ஹெல்ப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் ஒரு நாள் கூப்பிடு, அவங்களுக்கு ஒரு டின்னர் கொடுத்து அசத்திடுவோம். ஓகே?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் சார், எங்களுக்குள்ள இதெல்லாம் சகஜம். நாங்கெல்லாம் எப்பயுமே ஒத்துமையா இருப்போம்.
சரிம்மா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எந்த நேரத்தில் எந்த உதவி தேவைப்பட்டாலும் எங்கிட்ட அழைச்சிட்டு வா, நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
நில்லுங்க நில்லுங்க, எங்க போறீங்க?
பார்த்தா தெரியல, மேடத்துக்கு காஃபி கொடுக்கதான்.
இப்ப உள்ள போனீங்க செமையா வாங்கி கட்டிப்பீங்க. மேடம் பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க.
என்னாச்சு?
வழக்கம் போலதான் அவங்க ட்ரீம் கம்பெனிக்கு டெண்டர் போட்டாங்கல்ல, அது புட்டுக்குச்சு.
காஃபி குடிச்சா எல்லா டென்ஷனும் போயிடும். அவங்களால அடிக்கடி காஃபி குடிக்காமலாம் இருக்கவே முடியாது.
ம், உங்களால அவங்க கிட்ட திட்டு வாங்காம இருக்க முடியாது.
அத நான் பாத்துக்கிறேன்.
போங்க. ம்,
ம் ம்
மேடம் காஃபி.
நான் உங்ககிட்ட காஃபி கேட்டனா? எனக்கு காஃபி வேண்டாம், ஒரு மண்ணு வேண்டாம். போ, யாரும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
என்னத்த சொல்ல மேடம்.
ம் ம்
என்ன மேடம் காஃபி குடிச்சாங்களா?
காஃபியை விட மேடம் பயங்கர சூடா இருக்காங்க. ஏன்பா இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்ல மாட்டியா? தண்டத்துக்கு பொண்ணுங்க கிட்ட பேசிட்டு இருக்க. போ.
ஐயோ, இதெல்லாம் எனக்கு தேவைதான்.
கொட்டேஷன்ல கரெக்டா போட்டு தானே அனுப்பணும். அப்புறம் எப்படி மிஸ் ஆச்சு? அந்த கம்பெனில ஆர்டர் எடுக்கணும்னு பாக்குறேன், ஒவ்வொரு வாட்டியும் மிஸ் ஆயிட்டே இருக்கு. எப்படி மிஸ் ஆகுதுன்னே தெரியல. எத்தனைக்கும் பார்த்து பார்த்து தானே பண்ணேன். இவன் வேற நேரம் கெட்ட நேரத்துல அடிப்பான். என்ன விவேக்?
ரூபா,
நான் போன் எடுக்கலன்னா புரிஞ்சுக்க மாட்டியா? என்ன வேணும் உனக்கு?
என்னாச்சு பேபி? கூல். ஏன் இப்படி டென்ஷனா இருக்க? அப்புறம் அழகு கம்மியாயிடும் டென்ஷன் ஆனா. அதனால இப்படிலாம் டென்ஷன் ஆகாத, சரியா? எப்பவுமே போன் எடுத்தா ஹாய் டார்லிங்னு சந்தோஷமா பேசுவ. இன்னைக்கு என்ன வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற?
என்ன பண்ண சொல்ற? நானும் எப்படியாச்சும் டெண்டர் போட்டு அந்த கம்பெனியோட ஆர்டர் பிடிக்கணும்னு பாத்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு வாட்டியும் தட்டி போகுது. அந்த கம்பெனிக்குள்ள என்னால நுழையவே முடியல, ஆர்டரே எடுக்க முடியல.
ஏய் இரு இரு, என்ன ஆச்சு விவரமா சொல்லு.
இந்த டெண்டர் நம்ம கையை விட்டு போயிடுச்சு.
இருக்காதே, அதுக்கு சான்ஸே இல்லையே.
ஏன் நம்ம கம்மியா தானே கோட் பண்ணோம்?
நம்மளை விட யாரோ கம்மியா கோட் பண்ணிருக்காங்க. என்ன ஆச்சு ஏதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆ சரி விடு, இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகாத. என்ன இந்த ஊர்ல ஒரே ஒரு கம்பெனி தான் இருக்கா? டெண்டர் எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட கம்பெனி இருக்கு. வேற ஏதாவது புடிப்போம். ம், நீ ரொம்ப டென்ஷனா இருக்க, வெளியே வரியா? நம்ம ஒரு காஃபி சாப்பிடுவோம்.
இல்ல இல்ல, நான் வரல.
ரூபா, நான் என்ன சொல்ல வர்றேன்னா,
சாரி விவேக், நான் இப்ப பேசுற மூட்ல இல்ல. பை.
ரூபா, ரூபா.
என்னம்மா ரூபா, ரொம்ப டென்ஷனா இருக்கு?
என்ன அங்கிள் பண்றது? அந்த கம்பெனியோட டெண்டர் இந்த வாட்டியும் நம்ம கையை விட்டு போயிடுச்சு.
கம்பெனிக்கு டெண்டர் கிடைக்கலையா? இந்த ஸ்வீட் எடுத்துக்க.
அங்கிள், நானே டெண்டர் கைவிட்டு போச்சேன்னு கவலையில இருக்கேன். நீங்க என்னடா ஜாலியா ஸ்வீட் கொடுத்துட்டு இருக்கீங்க? என்ன கிண்டல் பண்றீங்களா?
என்னம்மா நீ, தோத்து போனவங்களுக்கு யாராவது ஸ்வீட் கொடுப்பாங்களா? நீ ஜெயிச்சிட்டம்மா.
என்ன அங்கிள் சொல்றீங்க?
நமக்கு அந்த டெண்டர் கிடைச்சிருச்சு. இப்போ இமெயில செக் பண்ணி பார்.
எஸ், வாவ் அங்கிள், எப்படி நடந்தது அங்கிள்? என்னால நம்பவே முடியல.
அதான் நம்ம மேஜிக். எல்லாத்தையும் நான் விவரமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் உன்னை சில கேள்விகள் கேட்கணும்.
ஆ கேளுங்க அங்கிள், சொல்றேன்.
ஆ, முதல்ல ஸ்வீட் எடுத்துக்க.
ம்
ஆ,
சொல்லுங்க அங்கிள்.
நம்ம கம்பெனி டெண்டர் கோட் பண்ண விஷயத்த நீ யார்கிட்டயோ சொன்னியா?
இல்ல அங்கிள், யார்கிட்டயும் சொல்லலையே.
இல்லை, நீ யார்கிட்டயோ சொல்லியிருக்க. நல்லா யோசிச்சு பார். நம்ம போட்ட கொட்டேஷனை விட கம்மியான ஒரு கொட்டேஷனை உங்கள் அப்பா பேரில் நான் போட்டேன். இந்த ஆர்டரை வாங்கிட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருந்தது. இவ்வளோ நாள் நீ கம்பெனிக்கு கொட்டேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்க, ஆனால் ஃபெயில் ஆகிட்டே இருக்க. அப்போது இந்த கொட்டேஷன் உன் வழியாகவே வெளியில் எங்கேயோ லீக் ஆகுதுன்னு எனக்கு ஒரு டவுட். அதனால தான் நீ போட்ட கொட்டேஷனை விட நான் கம்மியான கொட்டேஷன் கொடுத்தேன். இதை பாருமா, நம்ம ஆஃபீஸ் விஷயத்தை எவ்வளவு நெருக்கமானவங்களாக இருந்தாலும் வீட்டில் கூட பேசக்கூடாது. ரொம்ப சீக்கிரட்டாக வச்சுக்கணும். இதை பற்றி மறுபடியும் சொல்கிறேன், வீட்டில் யார்கிட்டையும் பேசாத. அப்போ தான் நம்ம கம்பெனியை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்த முடியும்.
ஆ
அதுவும் இல்லாமல் நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுமா, நம்ம மேலே திடீர்னு ஒருத்தன் ரொம்ப அக்கறை காட்டினான்னா அங்கே தான் நாம் ரொம்ப உஷாராக இருக்கணும், அவங்ககிட்ட ஜாகிரதையாகவும் இருக்கணும். ஆனால் உங்ககிட்ட இருக்கிற குறைய ஒருத்தன் எடுத்து சொல்கிறான்னா அப்போ தான் நீ ஜாகிரதையாக புரிஞ்சுக்கணும், என்ன காரணத்துக்காக சொல்கிறாங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்லலை, பொதுவாக சொன்னேன்.